பூஜைக்கு மலர் கொணரும் சிவகாமி ஆண்டாரை மத யானை துரத்தியது.
பூஜைக்கு மலர் கொணரும் சிவகாமி ஆண்டாரை மத யானை துரத்தியது.
பூஜைக்கு மலர் கொணரும் சிவகாமி ஆண்டாரை மத யானை துரத்தியது நீலகண்டோ.
பூஜைக்கு மலர் கொணரும் சிவகாமி ஆண்டாரை மத யானை துரத்தியது நீலகண்டம்.
பூஜை மலர் மிதிபடவே செய்தி கேட்ட எரிபக்தர் யானையினை கொன்று விட்டார் நீலகண்டோ.
பூஜை மலர் மிதிபடவே செய்தி கேட்ட எரிபக்தர் யானையை கொன்று விட்டார் நீலகண்டம்.
யானையின் அபச்சார நாட்டரசன் துயர் கொண்டு பக்தரிடம் பணிந்து நின்றார் நீலகண்டோ.
யானையின் அபச்சாரம் நாட்டரசன் துயர் கொண்டு பக்தரிடம் பணிந்து நின்றார் நீலகண்டம்.
யானையின் அபச்சார நாட்டரசன் துயர் கொண்டு பக்தரிடம் பணிந்து நின்றார் நீலகண்டோ.
யானையின் அபச்சாரம் நாட்டரசன் துயர் கொண்டு பக்தரிடம் பணிந்து நின்றார் நீலகண்டம்.
அரசனின் பக்தி கண்டு எரிபக்தர் உயிர் போக்க அரணாரும் நட்பிணைந்தார் நீலகண்டோ.
அரசனின் பக்தி கண்டு எரிபக்தர் உயிர் போக்க அரணாரும் நட்பிணைத்தார் நீலகண்டம்.
அரணாரும் நட்பிணைத்தார் நீலகண்டோ.
அரணாரும் நட்பிணைத்தார் நீலகண்டம்.
ஹர ஹர சிவ சிவ சிவா நீலகண்டா சதா சிவா சிவ
எனக்கு ஒரு வழக்கம், எதையுமே எங்க அம்மா சொல்லி தான் நான் செய்வேன். எதுலையுமே ஜாக்கிரதையா இருப்பாங்க. இந்த நாயனார் நாயன்மார்களை பத்தி அதிகப்படியாக நம்ம வந்து சிவனடியார்கள் பேசி நம்ம பார்த்துருப்போம். ஆனா உபன்யாசகர்கள் பேசும்போது அதை பத்தி நம்ம பார்க்கும் பொழுது ரொம்ப அற்புதமா இருக்கும். என்னன்னா, சுவாமி வந்து எவ்வளவு பெரிய பரம் பரம்பொருள், அவரை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு நிச்சயமாக வந்து கடவுள்கிட்ட போயிட்டு ஏன் எனக்கு எவ்வளவு பெரிய சோதனையை கொடுக்குறியா, நீ இருக்கிறியான்னு கேட்பான். இத்தனை நாள் சாமி கும்பிட்டு முதல் கேள்வி நம்மளால் தான் கேட்பாரு, வேற யாருமே கேட்க மாட்டார். பேரனுக்கு எல்கேஜிக்கு சீட்டு கிடைக்கிறதா சாமி திட்டுவான், எத்தனை பேர் தெரியுமா? கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. நான் இறைவன் எத்தனை பேருக்கு தான் பாடுபடுவார் அப்படின்னா அந்த பரம்பொருளை பத்தி எல்லாமே சூட்சுமமா தான் சொல்லி வச்சாரு. எல்லாமே வந்து அப்படியே பள்ளியிலிருந்து நம்ம கண்ணுக்கு தெரியல. ஒரே ஒரு விஷயம் தான் நமக்கு வந்து ரொம்ப பளிச்சுன்னு தெரியக்கூடிய ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, அந்த தமிழ் தமிழில் வரக்கூடிய வார்த்தை உயர் வர உயர் நலம் உடையவன் எவன் எவன் உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் என்று சொல்லக்கூடிய உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் என்று சொல்லக்கூடிய வார்த்தையில எல்லாத்துலயுமே இந்த உயர்வு நம்ம கண்ணுக்கு ரொம்ப நல்லா தெரியுது. தமிழ் பிச்சு உதவுது சில இடங்கள்ல. இவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, ஆதி பரம்பொருள் அப்படியே ஆனந்தமாக உட்கார்ந்து இருக்கார். வாகர்த்தா விவசம்பிரத்தோ வாகர்த்த பிரதிபத்தையே ஜெகத பிதரோ வந்து பார்வதி பரமேஸ்வரோ சொல்லக்கூடிய அழகான இடத்துல சுவாமி உட்கார்ந்து இருக்கார். அம்மா இடது பக்கம் ஆனந்தமா உட்கார்ந்து இருக்காங்க.
சுவாமி நல்ல தியானத்துல இருக்கார், அற்புதமான தியானத்துல சுவாமி அப்படி ஆனந்தமான. கேதார்நாத்துக்கு போறவாளுக்கெல்லாம் தெரியும், கேதார்நாத்ல பகல் நேரத்துல சூரியன் வெளிச்சம் வர வரைக்கும் இருக்கிற கேதார்நாத் வேற, சாயந்தரம் அஞ்சு மணி ஆச்சுன்னா காலையில ஏழு மணி வரைக்கும் இருக்கிற கேதார்நாத் வேற, நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சு காத்தால நாலு மணிக்குள்ள அங்க கேதார்நாத்ல நடக்கிற அந்த விஷயங்கள் வேற. கேதாரத்தை பத்தி உயர்ந்து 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 உயர்ந்துலாம் பாடியிருக்காங்க. அந்த கேதாரத்திலே இரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் அதிகாலை நான்கு மணிக்குள் நீ இருக்கே நான் நம்புறேன்னு உடம்புல துண்டு துணி இல்லாம ஒரு சாது உட்கார்ந்துருப்பார். நான் ஒரு அஞ்சாறு ஜர்க்கின் போட்டிருப்பேன், அதுக்கு மேல பொருள் தாங்க முடியாம ஒரு ஸ்வெட்டரை போட்டிருப்பேன், அதுக்கு கீழே ஒரு ரெண்டு ஜீன்ஸ் பேண்ட் ரெண்டு பேண்ட் போட்டிருப்பேன், இங்க ரெண்டு கிளவுஸ் அங்க ரெண்டு கிளவுஸ், அதுக்கு மேல பெரிய பூட்டு. அந்த சன்னியாசி கிட்ட ஒண்ணுமே இல்லை, கவுப்பேன கூட இல்லை, திகம்பர சன்னியாசி அப்படியே உட்கார்ந்திருப்பாரு. ஒரு சின்ன அசைவு கூட கிடையாது அவர்கிட்ட. அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வாங்க போற நாங்க நேர போற பொழுது எங்கிருந்து தமிழ்நாட்டிலிருந்து வரீங்களா அப்படின்னு பயந்தே போயிட்டேன். அவர் பேசின வார்த்தை தமிழ்நாட்டிலிருந்து வரீங்களா அப்படின்னு தெளிவா பேசுறார். எனக்கு டைப் அடிக்குது வாய் பட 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 படங்குது. சூடா டீ கொடுத்த அடுத்த செகண்ட் ஜில்லுன்னு போகுது. டீயை சாப்பிடலாமா வேணாமா நான் யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன். அவர் எதை பத்தியும் கவலை இல்லை, வாருங்கள் தேநீர் பருகுவோம் அப்படின்னாரு. அந்த பக்கத்துல ஒரு யாக குண்டம் மாதிரி இருக்கும். நான் சொல்றது கதையெல்லாம் நிஜம். யாக குண்டம் மாதிரி இருக்கும். அந்த யாக குண்டத்துல ஒரு கெட்டில், அந்த கெட்டில யாக குண்டத்து மேலேயே வச்சிருவாரு. அது நல்லா சுட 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 இருக்கும். ஆஹ் பருகுங்கள் அப்படின்னு ஒரு அவர் சாப்பிட மாட்டார். போற பொழுது அந்த யாக குண்டத்திலே இருக்கக்கூடிய அந்த நெருப்பினாலே வரக்கூடிய தணல் தணிந்து வரக்கூடிய சாம்பலை இட்டு இப்படி இட்டு விடுவார். தமிழ்நாட்டிலிருந்து வாரீங்க, ஒரு தேவாரம் பாடலாமே, என்ன அற்புதம், என்ன அற்புதம், என்ன அற்புதம், என்ன அற்புதம். ஐயா எனக்கு தெரிஞ்ச தேவாரம்லாம் ஒரே தேவாரம் தான் ஐயா. நமக்கு தேவாரத்துல ஒரு பழக்கம் இல்லை சாமி, தெரிஞ்ச தேவாரத்தை பாடுங்க ஐயா. மந்திரமாவது நீரு, மாணவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செஞ்சூர் வாய் உமைப்பங்கன் திரு ஆலவாயான் திருநீரு. அதாங்க எடுத்துக்கங்க எடுத்துக்கங்க அப்படின்னாரு. எவ்வளவு அழகா பாடிட்டீங்க. நான் பாட்டுக்காரனா பக்கத்துல இருக்குது, நான் பாடிட்டேனா?
இறைவனை பார்த்திருக்கீங்களா? எங்க சாமி தேடி தேடி தேடுறோம். ஞானானந்தர் தெரியுமா உங்களுக்கு? ஆ தெரியுமே, திருக்கோவிலூர் தப்போவனம் தெரியுமா? போயிருக்கீங்களா? ஆ போயிருக்கேன் சாமி. அங்க என்னென்ன பேரு? ஞான கணேசன், ஞான ஸ்கந்தன், ஞான சத்குரு, ஞான சோமன், ஞான சக்தி, ஞான மீனாட்சி, ஞான காமாட்சி, ஞான பைரவர். ஆ போதும், நிறுத்திக்க. பாத்தீங்களா? நல்லா பார்த்த சாமி. சரி, நல்லா தரிசனம் பண்ணிக்கலாம். நல்லா தரிசனம் பண்ண சாமி, பிரமாதமான தரிசனம். அன்னைக்கு கூட்டம் கூட இல்லை சாமி. அங்க சாப்பிட்டீங்களா? உணவு இருந்தீங்களா? சாப்பிட்டேன் சாமி. எல்லா சாமி நல்லா தரிசனம் பண்ணீங்களா? பண்ணி ஞானம் வந்துச்சா? வரலையே சாமி. வந்துருச்சே. எங்க சாமி? என்ன பேரு? ஞான கணேசன், ஞான ஸ்கந்தன், ஞான சத்குரு, ஞான மீனாட்சி, ஞான சோமன். இந்த பக்கம் ஞானத்தை விட்டு படிங்க. கணேசன், குரு, ஸ்கந்தன், சோமன், மீனாட்சி. சரி, அதை விட்டுட்டு இந்த பக்கம் படிங்க. ஞான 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 ஞானம் வந்துருச்சே சாமின்னாரு. திருவுருவத்தை பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது கண்ணிலே பார்க்கின்றாய் அல்லவா? பார்த்தவுடன் நீ வந்து அத மனசுல படம் பிடிச்சுக்கிற. உனக்கு பிரிண்ட் போடுறதுக்கு ஒரு பிளாக் ரூம் வேணும் இல்லையா? அதான் ஹிருதயம் பிளாக்கா இருக்கும். அந்த கண்ணை மூடி ஒரு நிமிஷம் உட்கார்ந்து அதை அப்படி கண்ணை மூடினா அங்க பிளாக்ல வந்து போட்டோ வந்துடும். போட்டு பார்த்து பாரு, அதுதான் ஞானம். அந்த ஞானம் ரொம்ப அற்புதமான ஞானம் அது. இப்படிப்பட்ட ஞானம் நீ கேதாரத்திற்கு வந்து கேதாரத்திலே இறைவனை பார்த்து கேதாரத்திலே இறைவனை நீ பார்க்கின்ற ஒரு கண நேரம் இருக்கின்றது அல்லவா? அந்த ஒரு கண நேரத்திலே இறைவனை நீ படம் பிடித்துக் கொண்டால் ஒரு கணமாயினும் உனது அருட்பார்வை கிடைத்திட வேண்டி நின்றேன். அப்படிப்பட்டவர் இந்த காரி நாயனார். நான் திரும்ப திரும்ப சொல்ல, நான் கதையை சொல்லல, சப்ஜெக்டோடு தான் பேசிட்டு இருப்பேன். இந்த காரி நாயனார் என்ன பண்ணுவார்? இறைவனை பற்றி மிக அழகாக பாடல் எழுதுவார். அன்னை என்று வைத்துக் கொள்வோமானால் வெள்ளை கலைச்சி இது நான் இடத்தி நல் வெண்கமல கிள்ளை கரத்தி சங்கீதாமிரதச்சி கிளி மொழிச்சி எல்லாத்தனையும் நிகழாது புகழ் வாக்கு இனிக்க எங்கள் உள்ளத்திலிருந்து உதவி செய்வாளையாம் உத்தமியே என்று எழுதுவார். அப்பனை அழகாக அழகாக மிக அற்புதமாக பாடுவார். இப்படி இறைவனை பற்றி அழகாக பாடக்கூடியவர் எப்பொழுதும் இறைவனை பற்றி கவித்திறன் எழுதிக் கொண்டே இருப்பார். இந்த இறைவனை பற்றி எழுதக்கூடிய ஒவ்வொரு பாடல்களையும் தொகுத்து வைத்துக் கொண்டார். தொகுத்து வைத்துக் கொண்டு அடியார்களுக்கெல்லாம் தருவார். இதை சேர சோழ பாண்டியன் என்று சொல்லக்கூடிய மூன்று வேந்தருக்கும் தந்தார்.
வில்லுக்கும் தந்தாரு, புலிக்கும் தந்தாரு, மீனுக்கும் தந்தாரு. கொடுத்து அவர்கள் தரக்கூடிய அனைத்து திரவ திரவியங்களையும் செல்வத்தையும் அன்னம் பாலிப்பதற்கே செலவு செய்வார். இப்ப இவர் செஞ்ச பெரிய விஷயம் என்ன? அன்னம் பாலித்தல், அடியாருக்கு உணவிடுதல், வஸ்திரம் தருவது, அடியார்களுக்கு எல்லா விதமான சவரணைகளும் செய்வது. எப்படி சம்பாதித்தார்? பாடி சம்பாதித்தார். கோவில் கட்டினார், அதை விட்டுட்டேன் நான். அப்படிப்பட்ட அந்த ஆலய பணியை அறப்பணியென செய்தார். அப்படிப்பட்ட அடியாரை காரி நாயனார் என்று சொல்லி கார் முழுவதும் இந்த பார் முழுவதும் நம்மை பாட வைத்தவர் அந்த அறுபத்தி மூவரிலே ஒருவராய் அமர்ந்தவர் சேக்கிழார் பெருமானால் புகழப்பட்டவர். அவரை இந்த காட்சியிலே பார்க்கலாம்.